வணக்கம், நான் உங்கள் snakesaga. இரண்டு வகை பாம்பு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிற போகிறோம். இரண்டுமே வந்து மண் உளி பாம்பு தான். இந்த பாம்புகள் வந்து மண்ணுக்குள்ளேயும் இருக்கும், வெளிப்புற வரையிலும் இந்த பாம்புகள் இருக்கும். ஸோ இரண்டுமே இந்த பாம்பு வந்து இந்த பாம்புகளை எப்படி அடையாளம் காண்பது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஒரு பாம்பு வந்து இரண்டு தலை இருதலை மணியன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு பாம்பு பார்த்தா அது விரியன் பாம்பு மாரி தெரியும். அதாவது கண்ணாடி பாம்பு இல்லை மலைப்பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரியே இருக்கும். இந்த பாம்புகளை எப்படி அடையாளம் காண்பது பார்க்கலாம். தெரியுதுங்களா? ஒரு பாம்பு வந்து மண்ணுக்குள்ளேயே போயிடுச்சு, தெரியுதுங்களா? நுழைஞ்சு நுழைஞ்சு உள்ளே போயிடுச்சு. இன்னொரு பாம்பு மண்ணுக்குள்ளே போகிறதுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்படி தான் வந்து ஈரமான இருக்கிற மண் பகுதியில் வந்து இந்த பாம்புகள் உள்ளே போய் மண் பொந்துக்குள்ளே இருக்கிற எலியை சுலபமாக பிடிக்கிறதுக்காக இந்த பாம்புகள் உள்ளே உள்ளே போகும். ஸோ தெரிஞ்சுக்கிடுவோம். இது வந்து பார்க்க தான் இந்த பாம்பை பார்த்து தான் நிறைய பேர் வந்து சில பேர் மலை பாம்புன்னு சொல்லுவாங்க, சில பேர் வந்து அது விரியும் பாம்பு, சில பேர் வந்து புடையன் பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, இது கொடி விஷமுள்ள பாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க சொல்கிற மாரியா இது இந்த பாம்பு கிடையாது. இந்த பாம்போட பெயர் தான் வந்து மண் உளி பாம்பு, அதாவது சாதாரண மண் உளி பாம்பு. இந்த பெயருக்கு வந்து ஆங்கிலத்தில் வந்து காமன் ஷான்போ அப்படின்னு பேர் இதுக்கு. இது நான் வெனமஸ் தான். இந்த பாம்போட தலையை பார்த்தாவே தெரிஞ்சிடும். உடல் தோட்டம் இப்படி தான் இருக்கும். அதிகமாக விவசாய நிலங்களில் இந்த பாம்புகள் அதிகமாக காணப்படும். அடுத்து வந்து அது ரொம்ப மண் பகுதி ஈரமாக இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கண்மாய் பகுதியில் அந்த பாம்புகள் அதிகமாக காணப்படும். வால் வந்து ஒரு மாதிரி சொர சொரப்பாக இருக்கும், சரிங்களா, இந்த பாம்புக்கு. ஆனால் அந்த பாம்பு நல்லா கடிக்கும், நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இது நான் வெனமஸ் தான், அதாவது விஷம் இல்லாத பாம்பு தான் அந்த பாம்பு. ஸோ அந்த பாம்பை தெரிஞ்சுக்கிடுவோம். ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்கும், ஆனால் அது வந்து பாம்புகள் ரொம்ப கனமாக இருக்கும், நன்றாக கடிக்கும் இந்த பாம்பு. அடுத்து என்னென்னா இன்னொரு பாம்பு, ஒரு பாம்பு இருக்குது பார்த்தீங்களா, மண்ணுளி பாம்பு. அதை பற்றி பார்ப்போம். ஸோ தெரியுதுங்களா, ஒரு செம்மண் கலரில் தெரியுது பாருங்கள். இது வந்து சிவப்பு மண்ணுளி பாம்பு, அதாவது ரெட் ஷான்போ அப்படின்னு பேர் இதுக்கு. இந்த பாம்பு பார்த்து தான் நிறைய பேர் வந்து ரெண்டு தலை இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டு தலை கிடையாது, ஒரு தலை பாம்பு தான் அது. வால்ப்பு வந்து மொன்னையாக இருக்கனால இது தலைமாரி காணப்படுது. ஸோ அதை பார்த்து தான் வந்து இரண்டு தலை பாம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ தெரிஞ்சுக்கிட்டோம், இரண்டுமே வந்து மண்ணுளி பாம்பு. ஒன்று ரெட் ஷான்போ, இன்னொன்று காமன் ஷான்போ அப்படின்னு பேர் இதுக்கு. அதாவது சிவப்பு மண்ணுளி பாம்பு, சாதாரண மண்ணுளி பாம்பு. ஸோ இந்த வீடியோ பதிவை நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.